இந்த முற்றதிகாரம் தேசிய இனங்களுக்கு வழங்கப்படவில்லை என்றால் என்ன ஆகும் என்பதற்கு நமக்கு கண்முன்னாலே வரலாற்றில் இருக்கக்கூடிய சான்று முசோலினியுடைய இத்தாலி. முசோலினி ஆட்சியை கைப்பற்றுவதற்கு முன்னால் மூன்று விஷயங்களை அவன் வந்து இத்தாலியிலே அமல்படுத்தினான். அந்த மூன்று விஷயங்கள் தான் அவனுக்கு அரசியல் அதிகாரத்தை இறுதியிலே பெற்றுத்தந்தது என்பதை வரலாறு பதிவு செய்திருக்கிறது. ஒன்று, இத்தாலி முழுவதும் முழுக்க அதிகாரங்களை வைத்திருக்கக்கூடிய ஆளுநர்களை அவன் நியமித்தான். அதே தான் இன்றைக்கு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே மிக அதிகமாக வெறுக்கப்படக்கூடிய, மக்களால் வெறுத்து ஒதுக்கப்படக்கூடிய ஒரு நபர் இருக்கின்றார் என்று சொன்னால் அவர் இந்த ஆளுநர் ரவி அவர்கள் தான். தமிழ்நாட்டினுடைய பெயரையே மாற்றுவதற்கு துணிந்தவர். ஒரே ஒரு சான்றை மாத்திரம் நான் சொல்கிறேன், எல்லாரும் சொல்லிட்டாங்க, அதனால் ஒரே ஒரு சான்றை மாத்திரம் நான் சொல்கிறேன். அவர் பதவியேற்ற கொஞ்ச நாளில் IAS IPS ஆஃபீஸர்களுடைய கூட்டத்தை கூட்டுகிறார். கூட்டிய பொழுது அவர் என்ன சொன்னார் என்றால், IAS IPS ஆஃபீஸர்கள் என்று சொல்லப்படக்கூடிய நீங்கள் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அலுவலர்கள், உங்களுடைய முழு கட்டுப்பாடும் ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசுன்னு நம்ம சொல்கிறதில்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து மோடி அரசுக்காகத்தான் விசுவாசமாக இருக்க வேண்டும், மாநில அரசாங்கத்திற்கு நீங்கள் விசுவாசமாக இருக்க வேண்டியதில்லை என்று நேரடியாக அந்த IAS officers முன்னால் அவன் பேசினான் என்பதை பார்க்கிறோம். இதையே தான் துணைவேந்தர்கள் முன்னால் மாநாடுகளையும் அவர் பேசி கொண்டிருக்கின்றார். எனவே அந்த ஒரு சான்று ஒன்று போதும் எப்படி அதிகாரத்தை அவர் துஷ்பிரயோகம் செய்கின்றார் என்பதற்கு. அடுத்தது முசோலினி செய்த வேலை, கல்வியிலே மதத்தை புகுத்தினான். மதக்கல்வி என்பது மிக முக்கியமானது என்பதை உணர்ந்து கொண்ட காரணத்தினால கல்வியை மதத்திலே புகுத்தினான். அதைத்தான் இன்றைக்கு நாம் கண்முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறோம். தோழர்கள் விரிவாக சொன்னார். அது ஏதோ இப்போ துவங்கிய விஷயம் அல்ல. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 2014லேயே இது தொடங்கிவிட்டது. உங்களுக்கு தெரியும், ICHR என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வரலாற்று ஆய்வியல் நிறுவனம், மிகவும் மதிக்கத்தக்க ஆளுமைகளாகிய ரோமிலா தாஃபர், இர்ஃபான் ஹபீப் போன்ற மிகச்சிறந்த அறிஞர்கள், இடதுசாரி சிந்தனையாளர்கள் அதில் இருந்து பங்குபணி ஆற்றியிருக்கின்றார்கள். எண்ணற்ற நூல்களை அதன் வாயிலாக அவர்கள் இயற்றியிருக்கின்றார்கள். அந்த ICHRல 2014க்கு பிறகு மோடி ஆட்சி வந்ததுக்கு பிறகு முற்றிலும் அவன் மாற்றி அமைக்கின்றார். RSS முற்றிலும் மாற்றி அமைக்கின்றது. அதில் சாதி என்பது எவ்வளவு முக்கியமானது, சாதி என்பது எப்படி வரலாற்றிலே மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்களை இந்திய சமூகத்தில் உண்டாக்கி இருக்கிறது, அகண்ட பாரதத்தை அதே மாதிரி பாரத ராஜ்யத்தை உண்டாக்குவதற்கு சாதி என்பது எவ்வளவு உறுதுணையாக இருக்கிறது என்பதை பற்றி ஆய்வறிக்கைகள் வந்து கொண்டது.
இதை பார்த்த உடனே கொந்தளித்திருந்தார் ரோமிலா தாஃபர். ஒரு கணமேனும் நான் இனி ஐசிஹெச்ஆரில் நான் பணியாற்ற மாட்டேன் என்று ஐசிஹெச்ஆர் பதவியை தூக்கி எறிந்துவிட்டு அவர் வெளியே வந்தார் என்பதை பார்க்கிறோம். அவ்வளவு மோசமாக 2014இலிருந்தே தொடர்ந்து அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு பார்க்கிறோம். ரொம்ப லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், யூஜிசி என்று சொல்லப்படக்கூடியது அண்மையிலே வரைவறிக்கையில் இளம் பட்டதாரிகளுக்கு கணிதத்தில் ஒரு பாடத்தை புகுத்தியிருக்கிறான். என்னன்னு சொன்னால் பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கம் என்று சொல்லப்படக்கூடிய பாடத்தை அந்த இளம் இளம் பட்டதாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் நல்ல காலத்தை நியமிப்பதற்கு, அதே மாதிரி சடங்குகளை உருவாக்குவதற்கு பொருத்தமான காலத்தை நிர்ணயம் செய்வதற்கு பாடத்திட்டம் வைக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் கௌடில்யனுடைய அர்த்தசாஸ்திரம் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. புராணங்கள், வேதங்கள் ஆகியவற்றை இன்றைக்கு பாடத்திட்டத்திலே அவர் நுழைக்கின்றான் என்பதை பார்க்கிறோம். இந்த மாதிரி தொடர்ந்து அவர்கள் இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் விரிவாக சொல்ல வேண்டியதில் உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது, மூன்றாவது மிக முக்கியமானது, இத்தாலி முழுவதும் இருக்கக்கூடிய அந்த தொழில் நிறுவனங்களை அவன் தனியார் மயமாக்கினான் முசோலினி. அப்போ தனியார் மயமாக்குவதன் மூலம்தான் தான் வந்து ஆட்சி செய்வதற்கு வாய்ப்பாக இருக்கும், வசதியாக இருக்கும் என்று ஒரு முக்கியமான முன்னெடுப்பை எடுத்தான் என்பதை பார்க்கிறோம். அதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கு. ஒன்றுமில்லை, உங்களுக்கு அங்கே அண்மையிலே நடந்த ஒரே ஒரு விஷயம், இந்தியாவின் மீது 50 விழுக்காடு வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. அதில் 25 விழுக்காடு அவன் சொல்லியிருக்கான். ஓரளவுக்கு கம்பேரிட்டிவாக மற்ற நாடுகளோடு சேர்த்து 25 விழுக்காடு தான் செய்திருக்கிறான். மீதி 25 விழுக்காடு எதற்கு என்பது உங்களுக்கு தெரியும். ரஷ்யாவில் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குகின்ற காரணத்தினால அதைக்கு தண்டனையாக அந்த 25 விழுக்காடு சேர்த்து மொத்தம் 50 விழுக்காடு விதிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இதனால் நமக்கு என்ன என்பதுதான் நமக்கு முக்கியம். ஆனால் நேரடியாக பாதிக்கப்படுவது இந்தியாவிலேயே ட்ரம்பினுடைய அந்த 25% வரியினாலே நேரடியாக பாதிக்கப்படக்கூடியது தமிழ்நாடு தான். உங்களுக்கு தெரியும், வரக்கூடிய புள்ளி விவரங்களை நீங்கள் பார்த்தாலே தெரியும். திருப்பூரை பொறுத்த வரைக்கும் 15,000 கோடி இன்றைக்கு நிலுவையிலே நிற்கின்றது. லட்சக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை இல்லாத சூழ்நிலை இருக்கிறது. அதே மாதிரி மிக அதிகமான ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய தோல் தொழிற்சாலைகள் 18,000 கோடி அதனால் இன்றைக்கு நமக்கு லாஸ் ஆகிருக்கு. ஏன் இது ஏற்பட்டது என்பதை நான் பார்க்க வேண்டும். முழுக்க முழுக்க அந்த கச்சா எண்ணெயை யார் வாங்குகின்றார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கக்கூடிய முகேஷ் அம்பானிக்கு தான் இந்த அனைத்து விதமான ஆர்டரும் வழங்கப்படுகிறது. அதன் மூலம் அந்த மலிவான விலைக்கு ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெயை வாங்கி மிக அதிகமான விலைக்கு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த முகேஷ் அந்த அம்பானியினுடைய நிறுவனம் பல கோடிக்கணக்கான ரூபாய்களை ஆதாயமாக பெற்றிருக்கிறது, லாபமாக பெற்றிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அப்போ தனிப்பட்ட ஒரு முதலாளிக்காக முழுக்க முழுக்க இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் மீது வரி விதிப்பதற்கு மோடி தயாராக இருக்கின்றார் என்பதற்கு இந்த ஒரே ஒரு உதாரணம் போதுமானது. இப்போ இந்த மூன்று உதாரணங்களினுடைய வெளிப்பாடு தான் இத்தாலியிலே நடைபெற்றது. அதுதான் இனி மேலும் நடைபெறும். இப்பொழுதும் அதற்கான முன்னுரை எழுதப்பட்டு விட்டது என்பதற்காகத்தான் இந்த மூன்று உதாரணங்களை நான் சொன்னேன். அது மாத்திரமல்லாமல் இன்றைக்கு தேசியங்களுக்கு அல்லது மாநிலங்களுக்கு உரிமை என்பது முற்றாக மறுக்கப்படுகின்றது என்பது இன்று நேற்று அல்ல. உங்களுக்கு தெரியும், 1956இல் தான் இந்தியாவில் மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கப்பட்டது. அந்த 1956இல் மொழிவாரி மாநிலங்கள் உண்டாக்கப்பட்ட பொழுது அதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் RSS சார்ந்தவர்கள். என்னென்று சொன்னால் அவர்கள் மாநிலம் என்பதையே ஏற்றுக்கொள்வதில்லை. அந்த RSS முன்னோடி மூத்தவர்கள் எல்லாம் என்ன கருதுகின்றார்கள் என்று சொன்னால், இந்தியா என்பது மாநிலங்களே இருக்கக்கூடாது, மாறாக இந்தியாவிலே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யூனிட்ஸ், அதாவது நிர்வாக அலகுகள் தான் இருக்க வேண்டும், முனிசிபாலிட்டி மாதிரி பஞ்சாயத்து மாதிரி இருந்தால் போதும் என்பதுதான் அவருடைய கொள்கை. அதை வைத்துக் கொண்டு தான் அவர்கள் செய்கின்றார்கள். அதற்கு அரசியல் சட்டத்தை சாக்காக பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். BJP அல்லது RSS பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், மற்ற காங்கிரஸ் மற்ற அமைச்சரவைகளுக்கும் இவர்களுக்கும் அடிப்படையான வித்தியாசம் என்னவென்று சொன்னால், எதை செய்தாலும் அவர்கள் சட்டபூர்வமாகத்தான் செய்கின்றார்கள். அது தொகுதி மறுவரையாக இருந்தாலும் GST ஆக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சட்டபூர்வமாகத்தான் அவர்கள் செய்கின்றார்கள். அப்போ அதில் ரொம்ப அந்த சாதகமான ஒரு அம்சம் அரசியல் சட்டத்தில் இருக்கிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமான கருத்தை நான் இங்கே உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். அரசியல் சட்டத்தினுடைய மூன்றாவது பிரிவு என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஒன்றிய அரசு ஒரு மாநிலத்தை மாற்றி அமைக்கலாம், ஒரு மாநிலத்தினுடைய எல்லையை அதிகரிக்கலாம், ஒரு மாநிலத்தினுடைய எல்லையை குறுக்கலாம், ஒரு மாநிலத்தினுடைய பெயரையே மாற்றலாம் என்று அரசியல் சட்டத்தில் மூன்றாவது பிரிவு இருக்கிறது. அப்போ ரொம்ப வசதியாக போச்சு இவனுக்கு. அதைத்தான் இங்கே சங்கிகள் தொங்கி கொடுத்து கொண்டு தமிழ்நாட்டை மூன்றாக பிரிக்க வேண்டும். இது ஒன்றும் புதிதல்ல. சேர சோழ பாண்டியர்கள் என்று மூன்று அரசுகள் ஏற்கனவே ஆண்டிருக்கின்றார்கள் என்று அவர்கள் வாய் நீளம் காட்டுகின்றார்கள். இப்போ அவர்களிடம் நாம் பணிவாக ஒரே ஒரு கேள்வி கேட்கிறோம். ஐயா, நீங்கள் தமிழ்நாட்டை பிரிப்பது இருக்கட்டும், நீங்கள் உத்தரப்பிரதேசம் என்று சொல்லப்படக்கூடியது அந்த மாநிலம், அதனுடைய ஜனத்தொகை வந்து 24 லட்சம். அந்த மாநிலத்தை மூன்றாக பிரிக்க வேண்டும் என்று நாம் சொல்லவில்லை. அந்த மண்ணினுடைய மைந்தராக இருக்கக்கூடிய மாயாவதி பல ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறார், உத்தரப்பிரதேசத்தை மூன்றாக பிரிக்க வேண்டும், அப்பொழுதுதான் உண்மையான ஜனநாயகம் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு கிடைக்கும், பஞ்சமர்களுக்கு கிடைக்கும் என்று மாயாவதி அந்த பிரிவிலே இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தலைவர், அந்த மண்ணினுடைய மகளாக இருக்கக்கூடியவர், அவர் சொல்கிறார் உத்தரப்பிரதேசத்தை மூணா பிரி. ஏன்னா உத்தரப்பிரதேசத்தினுடைய ஜனத்தொகை என்பது இந்தியாவினுடைய ஜனத்தொகையில் 17% இருக்கின்றார், 80 எம்பிக்கள் இருக்கின்றார்கள். எனவே அதை நீ பிரிக்கி என்று சொன்னால் அதை அவர்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை என்று பார்க்கின்றோம். அடுத்து ஒரே ஒரு கருத்தை மாற்ற சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன்.
சரி, அப்போ இதற்கு மாற்று என்ன என்பதை நாம் யோசிக்க வேண்டும். இதற்கு மாற்று என்பது வரலாற்றில், நம்முடைய வரலாற்றிலேயே இருக்கிறது. 1935இல் தந்தை பெரியார் அவர்கள் ரஷ்யாவிலிருந்து திரும்பி வந்ததுக்கப்புறம் அவர் சிங்காரவேல் அவர்களோடு சேர்ந்து ஈரோடு திட்டம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு திட்டத்தை முன்வைக்கிறார். அந்த திட்டம் என்பது என்ன, ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம், தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்துக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய திட்டம். அப்பொழுது கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த சிங்காரவேலர் அவர்களும் திராவிட கருத்தியலை முன்னெடுத்துக் கொள்ளக்கூடிய தந்தை பெரியார் அவர்களும் இணைந்து, இருவரும் இணைந்த ஒரு அமைப்பை உருவாக்கி மிகப்பெரிய அளவிற்கு தமிழ்நாடு முழுவதும் அதை பிரச்சாரம் செய்வதற்காக எடுத்துச் செல்கின்றார். தமிழ்நாடு முழுவதும் மாத்திரமல்ல, அண்டை மாநிலங்களுக்கும் அது மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. அப்போ அதில் அங்கே வைக்கப்பட்ட பாடம் என்பது அதற்கு முன்னாலேயே தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. டி.எம். நாயர் அவர்கள் இருந்த சமயத்தில் டி.எம். நாயர் அவர்கள் எம்.சி. ராஜா அவர்களோடு கலந்துரையாடி இதை போன்று சமதர்மமும் சமூக நீதியும் கலந்து ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும், அப்பொழுதுதான் நாம் வல்லதிகாரமாகிய இந்த ஒன்றிய அரசை நீக்க முடியும் என்று டி.எம். நாயர் அவர்கள் வழிகாட்டி இருக்கின்றார் என்பதை பார்க்கிறோம். எனவே இன்றைக்கு தேவை என்பது சமதர்மமும் சமூக நீதியும் இணைந்த ஒரு போராட்டம். அது 1935இல் தந்தை பெரியார் அவர்களும் சிங்காரவேலர் அவர்களும் காட்டிய மகத்தான ஒளிமிக்க பாதை என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அப்போ இதற்காக சட்ட ரீதியான போராட்டங்கள் என்பது ரொம்ப முக்கியமானது. சட்ட ரீதியான போராட்டங்களை நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது. அமெரிக்காவில் நாம் சாம்ஸ்கி அவர்களிடம் ஒரு நிருபர் கேட்குறாரு, என்ன அமெரிக்காவை பற்றி நீங்கள் இவ்வளோ மோசமாக விமர்சனம் பண்ணுறீங்க, இது இந்த மாதிரி பேசக்கூடிய உரிமை உங்களுக்கு அமெரிக்கா தானே கொடுத்துருக்கிறது, அரசாங்கம் தானே கொடுத்துருக்குன்னு நாம் சாம்ஸ்கி ரொம்ப அருமையான ஒரு பதில் சொன்னார். வைர வரிகள் அந்த வரிகள். இந்த சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய இந்த உரிமை என்பது அமெரிக்க அரசாங்கம் எங்களுக்கு கொடுத்த பிச்சை அல்ல, எங்களுடைய எண்ணற்ற தோழர்களுடைய ரத்தத்திலும் வியர்வையிலும் நாங்கள் போராடி பெற்ற உரிமை என்று நாம் சாம்ஸ்கி அதற்கு பதில் கொடுத்தார். இப்போ அதை போல சட்ட போராட்டத்திற்கு ஒரு எல்லை இருக்கிறது. இந்தியாவினுடைய மகத்தான மனித உரிமை போராளி கேஜி கண்ணபிரான் அவர்கள் ஒன்றை சொல்வார்கள், அதை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். ஒரு போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் சட்ட போராட்டம் முக்கியம். ஆனால் சட்ட போராட்டத்தை காட்டிலும் மிக முக்கியமானது ஒரு வழி என்னவென்று சொன்னால் மக்கள் திரள் போராட்டங்கள். மக்கள் திரள் போராட்டங்கள் தான் சட்ட ரீதியாக நமக்கு வெற்றியை பெற்றுத்தரும். எனவே சட்ட ரீதியாகவும் போராட வேண்டும். அதை காட்டிலும் பல மடங்கு மக்கள் திரள் போராட்டங்களை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்னார். அப்படிப்பட்ட மக்கள் திரள் போராட்டங்களை முன்னெடுப்பதன் மூலம்தான் தேசிய இனங்களுடைய விடுதலை சாத்தியமாகும் என்று கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.